இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர். அந்தியூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டு கொண்ட ஒரு நல்ல ஒரு பாக்கு தோட்டம் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. பாக்கு தோட்டமும் தென்னங்கன்றும் கலந்து வச்சுருக்காங்க, தேக்கு இன்க்ளூடிங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. ஆற்று பாசன வசதியோடு இருக்குங்க இந்த இடம். மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வச்சுருக்காங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பாக்கு ரகங்க. அதாவது முகித் நகருங்கிற பாக்குங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இந்த முகித் நகர் பாக்கு. அதாவது நம்ம நாட்டு பாக்கு அதை காட்டிலும் இது வந்து நல்ல ரேட்டு போகக்கூடியதுங்க. ஒரு மரத்துக்கே பார்த்தீங்கன்னா அது ரெண்டரை கிலோ வருதுன்னா இது ஒரு நாலு கிலோ நாலே கால் கிலோ ரேஞ்சு வருங்க. நல்ல ஒரு ஹைப்ரிட் பாக்கு தாங்க வச்சுருக்காங்க. இந்த பாக்கு மரத்துக்கெல்லாம் வயசு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு மூணு வருஷம் தாங்க ஆகுது. மூணு வருஷத்துக்கு கன்று தாங்க எல்லாமே. ஒரு எட்டு டு ஒம்பது வருஷத்தில் எல்லாமே வந்து கா பாலை விட ஆரம்பிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு பாக்கு மரம் ஏழ்நூறுவா ரேஞ்சு போச்சுன்னா இது ஒரு ஆயிரரூபாலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா ரேஞ்சு போகுங்க. குவாலிட்டி பொறுத்துங்க. நல்ல ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடங்க. நல்ல ஒரு பாக்கு தோட்டங்க இது. மரம் ஒன்றுக்கு ஆயிரத்தி இரநூறுவா ரேஞ்சு போகுங்க இந்த இடம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பாக்கு மரம் போட்டிருக்காங்க. அது போக தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதிமூணு தென்னை மரம் இருக்குதுங்க இந்த இடத்துல. அதில் கன்று மரம் கன்று மரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து இருக்குதுங்க. பெரிய தென்னை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா பெரிய தென்னை மரம் இருக்குங்க. அந்த பெரிய தென்னை மரத்து மூணு தென்னை மரம்னாலும் காப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நிற்கிதுன்னு. இது வந்து பெரிய தென்னை மரங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தென்னை மரம் தாங்க இருக்குது. காப்பு பாருங்கள், மரத்தில் ஏழு எட்டு கொலை எட்டு கொலைக்கு மேலே நிற்கிதுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரம் தாங்க வச்சுருக்காங்க. சின்ன மரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் ஆகுதுங்க. நாலு வருஷம் ரேஞ்சு தாங்க ஆகுது. பெரிய மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இருக்குங்க. போக உங்களுக்கு வந்து இது வாழை போட்டிருந்த இடங்க. வாழை மரத்தெல்லாம் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டாங்க. போக மீதி இருக்கிறதெல்லாம் அந்த வாழை மரத்தெல்லாம் உரமாக இருக்கட்டுன்னு அப்படியே இடத்துக்கே விட்டுருக்காங்க. இப்போ இந்த தடம் பார்த்தீங்கன்னா இது வந்து பொது தடம் கிடையாதுங்க. இது நம்ம இடத்துக்கு மட்டும்தான், நம்ம இடத்துக்கு தனிப்பட்ட தடங்க. பக்கத்து காட்டுக்காரங்க போகணுன்னாலும் நம்மகிட்ட பர்மிஷன் கேட்டு மட்டும்தாங்க போக போவாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வாழை மரம் வெட்டினது போக மீதி இருக்குதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வாழை மரம் ரேஞ்சே இருக்குதுங்க. இந்த வாழை மரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வெட்டினது போக மீதி மீதி வந்த மரம் தாங்க இது எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா தேக்கு இருக்குதுங்க. தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மரம் இருக்குதுங்க. இப்போ இந்த தேக்கு மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. அஞ்சு வருஷத்து தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குதுங்க. காட்டை சுற்றியுமே இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. நம்ம எழு ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டை சுற்றியுமே பவுண்ட்ரி ஃபுல்லாகவே அளந்து முட்டோட தாங்க இருக்குது. யாரும் வரப்பு மே வரப்பு சேர்த்தி வச்சுக்கிற மாதிரியான வாய்ப்பு இங்கே கிடையாதுங்க. ரொம்ப நீட்டாகவே அளந்து முட்டு முட்டுக்கள் போட்டே தாங்க வச்சுருக்காங்க. நம்ம ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டை சுற்றியுமே பவுண்ட்ரி ஃபுல்லாக. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் ஒரு தனி கிணறு வந்துருந்துங்க. இந்த கிணறு வந்து நாற்பது அடி ஆழம் கொண்ட ஒரு தனி கிணறுங்க.
இந்த கிணறு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாத்தி கிணறு யாருக்கும் பாத்தியெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு இந்த ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு தனி கிணறுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸோடு தாங்க இருக்குது. நம்ம இடத்த பொறுத்தவரைக்கும் ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு தனி கிணறு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸோடு தாங்க இந்த இடம் இருக்குது. இது போக நமக்கு வந்து ஆற்று பாசன வசதி இருக்குதுங்க. காவிரி ஆற்று பாசன வசதி இருக்குதுங்க. இந்த கிணத்து தண்ணி எல்லாமே ஃபில்ட்ரு போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. எல்லாம் பைப் லைனோட தாங்க இருக்குது. போக உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இந்த வீடு கொஞ்சம் வந்து பராமரிப்பு வேலை பண்ணோம்னா நாமளே வந்தால் போனால் தங்கிக்கலாங்க. இப்போ வந்து ஸ்டோரேஜ் ரூமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த காடு முழுக்கவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இந்த இடம் இருக்குது. மொத்தம் ரெண்டு எழுபத்தி ரெண்டுங்க. சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. இந்த இடத்துல வேறு என்ன மரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் மரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மரம் இருக்குதுங்க. இந்த ஜாதிக்காய் மரத்துக்கு எல்லாமே ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. அது போக தேக்கு ஐம்பது இருக்குங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவிரி நீர்ப்பாசன வசதியோட தாங்க இந்த இடம் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க காவிரி நீர்ப்பாசன வசதியோட இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு, நல்ல தண்ணி விவசாயத்தோடு இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் கேட்ட மாதிரி அவங்களுக்கு ஏற்ற இடம் தாங்க இது. காவிரி நீர்ப்பாசன வசதி இருக்குது. அது இல்லாமல் நமக்கு வந்து செப்பரேட்டாக தனி கிணறோட வந்துடுதுங்க இந்த இடத்துக்கு. இந்த தோட்டத்தை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து தண்ணி பிரச்சனை தண்ணி பிரச்சனையே வராத ஏரியாங்க. பாருங்கள், உங்களுக்கு மரமட்டையை பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு எல்லாமே செழிப்போடு இருக்குன்னு. அது போக இந்த இடத்துல வந்து வாழை மரம் அவங்க அறுவடை பண்ணது போக மீதி ரெண்டாயிரம் மரம் இருக்குங்க. அந்த ரெண்டாயிரம் மரத்துலேயுமே வந்து பாதி மரம் வந்து நல்லா காப்போட தாங்க இருக்குது. ஜாதிக்காய் மரத்துக்கெல்லாம் வயசு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வயசு ஆகுதுங்க. மொத்தம் வந்து ஜாதிக்காய் மரம் ஐம்பது இருக்குங்க. இந்த தேக்கு மரத்துக்கெல்லாம் வயசு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. அஞ்சு வருஷம் மரம் தாங்க தேக்கு இதெல்லாமே. இந்த வாழையெல்லாம் அறுவடை பண்ணது போக இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குங்க. இந்த இடம்லாம் க்ளீனிங் பண்ணோம்னா நல்ல ஒரு அருமையான அருமையான தோட்டங்க இது. இந்த மரம்லாம் ஏன் அவங்க க்ளீன் பண்ணலன்னா இந்த மரமே பார்த்தீங்கன்னா மக்கி போய் அது மண்ணுக்கே உரமாக போகுங்க. அதனால் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு தோட்டங்க. பாருங்கள், நம்ம இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு ஆறே கிலோமீட்டரில் அந்தியூர் வந்துருங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூருங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்தியூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இந்த அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. ஆறே கிலோமீட்டரில் எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஊர் இருக்குங்க. பெரிய ஊருங்க. பாருங்கள், இந்த ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்தியூர் டு அத்தானி போகிற ரோடுங்க. இந்த அந்தியூர் டு அத்தானி போகிற ரோட்லேருந்து கட் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க. இந்த ரெண்டு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இடம் வந்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து இது வந்து மண் தடங்க. இந்த மண் தடம் பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தி எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. ஆற்று பாசன வசதியோடு இருக்குங்க.